எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.
பொது அறிவை வளர்த்துக்கிறதுக்காக உலக நாடுகள் மற்றும் தலைநகரங்களை பற்றிய வினாடி வினா இது. நூற்றி தொண்ணூத்தேழு நகரங்களுடைய தலைநகரங்கள் எட்டு பகுதிகளாக வருது. நிகராகுவாவின் தலைநகரம் எது? A Managua, B Leon, C Granada, D Masaya. சரியான பதில் ஏ மனாகுவா. நைஜர் நாட்டின் தலைநகரம் எது? A Niamey, B Zinder, C Maradi, D Agadez. சரியான பதில் ஏ நியாமி. நைஜீரியாவின் தலைநகரம் எது? A Lagos, B Abuja, C Kano, D Port Harcourt. சரியான பதில் பி அபூஜா. வடகொரியாவின் தலைநகரம் எது? A Hamhung, B Wonsan, C Pyongyang, D Sinuiju. சரியான பதில் சி பியாங்யாங். வட மாசிடோனியாவின் தலைநகரம் எது? A Bitola, B Ohrid, C Skopje, D Koteswar. சரியான பதில் சி ஸ்கோப்ஜே. நார்வேயின் தலைநகரம் எது? A Bergen, B Oslo, C Stavanger, D Trondheim. சரியான பதில் பி ஓஸ்லோ. ஓமானின் தலைநகரம் எது? A Salalah, B Sur, C Muscat, D Nizwa. சரியான பதில் சி மஸ்கட். பாகிஸ்தானின் தலைநகரம் எது? A Karachi, B லாகூர், C Islamabad, D Peshawar. சரியான பதில் சி இஸ்லாமாபாத். பாலாவின் தலைநகரம் எது? A Koror, B Ngerulmud, C Airai, D Melekeok.
சரியான பதில் பி நாகல்மட். பாலஸ்தீனத்தின் நிர்வாக தலைமையகம் எது? ஏ ரமல்லா, பி காசா நகரம், சி ஹெப்ரான், டி நாப்லஸ். சரியான பதில் ஏ ரமல்லா. பனாமாவின் தலைநகரம் எது? ஏ பனாமா நகரம், B Colon, C David, D Las Tablas. சரியான பதில் ஏ பனாமா நகரம். பாப்புவா நியூகினியாவின் தலைநகரம் எது? A Lae, B Mount Hagen, C Goroka, D Port Moresby. சரியான பதில் டி போர்ட் மொரஸ்பி. சரியான பதில் ஏ அசுன்சியோன். பெருவின் தலைநகரம் எது? A Lima, B Cusco, C Arequipa, D Trujillo. சரியான பதில் ஏ லிமா. பிலிப்பைன்ஸின் தலைநகரம் எது? A Cebu, B Manila, C Davao, D Baguio. சரியான பதில் பி மணிலா. போலந்தின் தலைநகரம் எது? A Krakow, B Wroclaw, C Warsaw, D Poznan. சரியான பதில் சி வார்சா. போர்ச்சுகலின் தலைநகரம் எது? A Porto, B Braga, C Lisbon, D Coimbra. C Lisbon. கத்தாரின் தலைநகரம் எது? A Doha, B Al Rayyan, C Umm Salal, D Al Wakrah. சரியான பதில் ஏ தோஹா. ருமேனியாவின் தலைநகரம் எது? A Cluj Napoca, B Bucharest, C Timisoara, D Iasi.
சரியான பதில் பி புக்காரெஸ்ட். ரஷ்யாவின் தலைநகரம் எது? A Saint Petersburg, B Moscow, C Novosibirsk, D Yekaterinburg. B Moscow. ருவாண்டாவின் தலைநகரம் எது? A Kigali, B Bugesera, C Butare, D Gisenyi. சரியான பதில் A Kigali. Saint Kitts and Nevis நாட்டின் தலைநகரம் எது? A Basseterre, B Charlestown, C San Fernando, D Manzini. சரியான பதில் ஏ பசட்டாரே. செயின்ட் லூசியாவின் தலைநகரம் எது? A Flora, B Castries, C Manchester, D Providence. சரியான பதில் பி காஸ்ட்ரீஸ். செயின்ட் வின்சென்ட் மற்றும் கிரனாடின்ஸ் நாட்டின் தலைநகரம் எது? A Kingstown, B Georgetown, C Bequia, D Demerara. சரியான பதில் ஏ கிங்ஸ்டவுன். சமோவாவின் தலைநகரம் எது? A Apia, B Lefaga, C Savaii, D Upolu. சரியான பதில் ஏ அப்பியா.
இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. பிடித்திருந்தால் லைக் பண்ணி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களுக்கும் பகிருங்கள்.